mayiladuthurai மாவட்டம் குளிச்சாறு கிராமத்தில் கனமழை காரணமாக நூறு ஏக்கர் சம்பா நெற்பயிர்கள் மழைநீரில் நனைந்து சேதமடைந்திருக்கின்றன. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வடிகால் வாய்க்காலை தூர்வாராத காரணத்தால் நெற்பயிர்கள் சேதமடைந்ததாக விவசாயிகள் வேதனை தெரிவித்திருக்கின்றனர். இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் சுந்தரமூர்த்தி. வணக்கம் சுந்தரமூர்த்தி, நூறு ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த சம்பா நீர்கள் மழையில் நனைந்து வீணாகி இருக்கின்றன. விவசாயிகள் என்ன கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள்? கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். mayiladuthurai மாவட்டத்துல கடந்த ஆறு நாட்களாக வடகிழக்கு பருவமழை அதிக அளவுல பெய்தது. குறிப்பா சொல்லணும்னா நேற்று மத்தியானம் வந்து ஒரு பத்தரை மணில இருந்து பன்னெண்டரை மணிக்குள்ள இரண்டு மணி நேரத்துல mayiladuthurai, செம்பனார் கோயில், வடகரை, புளிச்சாறு பகுதிகளில் அதிக அளவு கனமழையா பெஞ்சது. இந்த கனமழை காரணமாக வந்து வயல்கள்ல அதிக அளவு தண்ணீர் தேங்கி இருக்கு. வயல்கள்ல தேங்கிய தண்ணீர் வந்து வடிகால் வாய்க்கால் மூலமாக அருகில் உள்ள, அதாவது புளிச்சாறு வடிகால் வாய்க்கால் மூலமாக அருகில் உள்ள மஞ்சளாற்றுல கொண்டு போய் கலக்கும். இந்நிலையில அந்த வடிகால் வாய்க்காலோட முகப்பு தூர்வாரப்படாத காரணத்தினால தண்ணீர் வடிவதுல சிக்கல் ஏற்பட்டிருக்கு. இதனால வந்து குளிச்சாறு, அரங்கக்குடி, வடகரை உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் நூறு ஏக்கர் அளவுல சம்பா நெற்பயிர்கள் வந்து தண்ணீரில் மூழ்கி இருக்கின்றன. இளம் பயிர்களா கிட்டத்தட்ட ஒரு மாத காலமான பயிர்கள் வந்து நீர்ல மூழ்கி இருக்கின்றன. இந்த சம்பா பயிர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டு நாட்களுக்கு மேலாக இளம் பயிர்கள் தண்ணீர்ல மூழ்கினதுன்னா அந்த பயிர்கள் அழுகி தண்ணீரோடு கரை கரைந்து விடக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. கடந்த மூன்று ஆண்டுகளாக பயிர் இன்சூரன்ஸ் இழப்பீடு எதுவுமே தமிழக அரசு வழங்காத நிலைமையில கடனை வாங்கி பயிரிட்ட விவசாயிகள்லாம் என்ன இப்ப வந்து செய்வது தெரியாம திகைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா திருப்பி அந்த பயிர்கள் அழுகிடுச்சுன்னா மீண்டும் மறுபயிர் செய்வதற்கு அதிக செலவாகும், காலமும் ஓடிவிட்டது. உடனடியாக வடிகால் வாய்க்காலோட தலைப்பு பகுதியை தூர்வாரி தண்ணீரை வடிய வைக்க போர்க்கால நடவடிக்கையில ஈடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை விடுத்திருக்காங்க வினோத்.
mayiladuthurai யிலிருந்து இது குறித்தான கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சுந்தரமூர்த்தி.